ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகங்களை ஆராயும் போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்ட ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த மாத பலன்களை நம்ம நிர்ணயிக்கிறோம் அப்படின்றீங்க. இந்த மாத காலகட்டத்தில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாலுமே சொல்ல போனால் இந்த ஒரு மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாத காலகட்டங்கள், அதிர்ஷ்ட காத்துகள் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டங்கள், முக்கிய பொறுப்புகள் உங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கு. எப்பொழுதுமே இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிற பன்னிரெண்டு ராசிகளிலே தனிப்பட்ட தனி ஒரு நபராக தெரியக்கூடிய ராசி அப்படின்ற சொல்லலாம். இந்த நபர்கள்லாம் நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. யாரோட சொல்லியும் கேட்டு பொய் பேச மாட்டாங்க. உண்மைக்கு புறம்பாக பேசக்கூடிய நபர்களாக இவங்க இருக்க மாட்டாங்க. உண்மையாலுமே துலாம் ராசி எப்படி தராசின் குணம் கொண்டதோ அதே போல தராசு குணம் கொண்ட ஒரு நபர்களாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருட காலமானது அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருந்த காலகட்டங்கள் சோதனை மிகுந்த காலகட்டமாக இருக்கும். அடிமேல் அடி விழுந்திருக்கும், பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கும், பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாயிருக்கும். ஆனால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் தொடங்கின காலகட்டத்திலேருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்த காலகட்டத்திலேருந்து குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது, இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாயிடுச்சுங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், முக்கியமாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் தரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் குழந்தை பாக்கியம் இந்த நேரத்தில் த உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ஒன்று இருக்குதுங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லைங்களா? ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால் உங்களுக்கு புத்திர பேர் சந்தான விருத்திகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால அப்போ கரு உருவானதுன்னா அந்த கருச்சிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தால் படிப்பில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள சொல்லுங்க, ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த மா இந்த நேர காலகட்டத்தில் துலாம் ராசி என்பவர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபார வளர்ச்சிகள் மேலோங்கலாம், பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படலாம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படலாம். ஏன் என்ன காரணம்னா பதினோராம் இடத்துல சூரியன் கேது இணைவு இருக்குங்க. இந்த பதினோராம் இடத்துல எத்தனை கிரகம் இருந்தாலும் அந்த அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படியுமே யோகத்தை கொடுக்குன்றதுங்க. அப்போ லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்களா இந்த ஆவணி மாத கிரகநிலையானது உங்களுக்கு அதிகரிக்க போகுது. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் துவண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. உழைப்பை நம்பினால் ஊதியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களை உருவாகும்.
தொழில் வளர்ச்சிகள், முக்கியமாக தொழிலில் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்துட்டீங்கன்னா அந்த சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தனியார் துறையில் வேலை செய்துட்டீங்கன்னா உங்களுக்குன்ற முக்கிய பொறுப்புகள் கொடுப்பாங்க. அரசு துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி உயர்வுகளும் பட்டங்களும் தேடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டுக்குடியே வாங்கி அங்கேயே செட்டில்டாகக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதாவது பதவி பிரமாணம், கிரீடம் போன்ற ஒரு முக்கிய பொறுப்புகள் சுமக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் நான்காம் அதிபதியானவன் சனி பகவான் வந்து வக்ரம் பெற்றிருக்கனால பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையாக வீடுகளுக்கு கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும். தாயாரின் உடல்நிலை ஆரோக்கியமானது சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். ப படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் படிப்பில் ஒரு அக்கறை எடுத்து தான் நல்லா படிக்கணுன்ற எண்ணங்கள் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் இந்த நேரத்தில் எதிரிகளை உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும். எதிரிக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு சுமூகமான சூழல்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டங்கள். கடந்த ஒரு வருட காலத்தில் அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், அல்சர் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்லாம் ஏற்பட்டுருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மருந்து எடுக்கிறீங்களோ இல்லையோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுன்றீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா உங்களோட ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சு குருவும் சுக்கிரனும் சேர்ந்து மகாலட்சுமி யோகத்தில் இருக்கனால இந்த மாத காலங்களில் மகாலட்சுமி உங்களோட வீட்டின் வாயில்கதை தட்டிட்டு இருக்கார். நீங்கள் நல்லபடியாக திறந்து உழைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்களாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல சம்பந்தப்பட்டு ஒன்பதாம் இடத்துல சம்பந்தப்பட்டு அவர் பார்க்கக்கூடிய இடமானது மூன்றாம் இடத்தை பார்க்கறனால உங்களோட இளைய சகோதரத்துக்கு நடக்காத ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கிறத பார்க்க முடியும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் ஏற்படலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறலாம். ஏன்னா மூன்றாம் இடமானது வெற்றி ஸ்தானம் அப்படின்னால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எப்பொழுதும் தோந்து போக மாட்டீங்க. வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாத காலகட்டம் வந்துட்டு இருக்கு. ஐந்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கனால குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேரும், குழந்தை செல் படித்த குழந்தை பெற்றெடுத்த நபர்களுக்கு அந்த குழந்தையினால திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குருவின் பார்வையானது ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்கள் ராசியவே குரு பார்த்துட்டு இருக்கார். அப்போ தன்னோட ராசியை குரு பார்க்கறனால உங்கள் முகத்தில் வந்து ஒரு தனி பொலிவு ஏற்படுறதை பார்க்க முடியும், தேஜஸ் உருவாகிறத பார்க்க முடியும். அதே போல் இதுக்கு முன்னாடி தயங்கி தயங்கி ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு தயங்கி தயங்கி இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நேர காலங்களில் டக்குன்னு இந்த இந்த முடிவு தான் எடுக்க போகிறன்ற மாதிரி டக்குன்னு எடுத்து அந்த அந்த முடிவுகளில் தனித்திறமை படைக்கக்கூடிய ஒரு நபர்களாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. அப்போ கடந்த ஒரு வருட காலம் நீங்கள் கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு மாத காலமானது, ஒரு மாத காலம்னு சொல்ல முடியாது, இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாத காலகட்டம் வரலும் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சாதிக்க சா சாதனை படைக்க போறீங்க, வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க அப்படின்றத மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க.
அதனால இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்க. ஐந்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா இந்த நேர காலையில் பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களை ஏதோ ஒரு விதத்தில் விற்க போறீங்க போல தெரியுது. இப்போ பூர்வ புண்ணிய சொத்து சுகங்கள் விற்கணும்னு நினச்சிங்கனாக்கா அதுக்கு தகுந்த மாற்று இடங்களை வாங்கிட்டு விற்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா ராகு அஞ்சாம் இடத்துல இருந்தால் விற்ற விற்க முடியும், பணங்கள் வர்றதை பார்க்க முடியும். ஆனால் அந்த பணம் எப்படி செலவாகுதுன்றது தெரியாது. அப்போ என்ன செய்யலாம், ஒரு நிலத்தை விற்கிறோன்னா இன்னொரு இடத்த வாங்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் வாங்கி போடுறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. ஆறாம் இடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறனால எதிரிகள் உங்களை விட்டு வெளியே ஓடிடுவாங்க. எதிரி தொல்லைகள் மீண்டும் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்படி சொந்த தொழில் செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுங்க. மற்ற தோஷம் கிடையாது. இந்த நேரத்தில் ஏதாவது திருமணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக திருமணத்துக்கான, ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட அது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசி நோக்கி வர்றதுனால திருமணமாகாத நபர்கள் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய காலகட்டமும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேரும் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்காக நீங்கள் வழிபடத்துக்கு வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய வளர்ச்சிகளை தரும். அல்லது மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு என்று பிரதோஷ காலகட்டத்தில் ஒரு லிட்டர் பால் ஒரு முனை முல்லைப்பூ வாங்கி கொடுத்து நந்தி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலியமாக இந்த மாத காலகட்டத்தை சாதனை மிகுந்த மாதமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.